Hi friends, welcome back to our Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து வெனஸ்டேவும் தேர்ஸ்டேவும் எடுத்ததுங்க. இந்த ரெண்டு நாள் எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். இந்த vlog வந்து தரது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, இப்போ வீடியோவை கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். வெனஸ்டே மார்னிங் நாங்கள் எல்லாமே கொஞ்சம் வந்து வெளியே கிளம்பிட்டோங்க. அந்த அன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டே போயிடலாம் அப்படின்றக்காண்டி தான் வீட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் அப்படியே கிளம்பிட்டோம். வந்து திருப்பூர் கிளம்பிட்டோம். அம்மா வந்து திருப்பூரில் வந்து ஒருத்தவங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. அவங்களும் எங்கள் கூட வராங்க. நாங்கள் எதுக்கு இப்போ திருப்பூர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கார்மெண்ட்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோம்லங்க, யூனிட்டை வந்து போய் பார்க்கணும் அப்படின்றதுக்காண்டி வந்து இப்போ கிளம்பிட்டோம். சரி அப்படியே போய் பார்க்கலாம். திருப்பூரில் நம்ம போய் பார்த்துட்டு பிளான் பண்ணியிருந்தோம். பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ரிட்டன் வரக்கு ரொம்ப லேட் ஆயிரும் அப்படின்றதுக்காண்டி தான் சடனாக வந்து கிளம்பிட்டோம். தீபாவளிக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் இறக்க வேண்டியது இருக்குல்லங்க, அதனால தான் வந்து இப்போ ஹரிபரியாக வந்து கிளம்பிட்டோம். சரி வாங்க, அப்படியே அங்கே போய் பார்ப்போம்.
காளியம்மன் போடுங்க போடுங்க வாங்கோ.
அது பேர் எவ்வளோ ஜாலியாக உட்காந்துருக்குன்னு. யார் யார் திருப்பூர் போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அம்மா, நான், அப்பா, ரித்வினு, மகிழினி. மணி வந்து தாராபுரத்தில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அதனால் நாங்கள் மட்டும் இங்கேருந்து கிளம்பிட்டோம். நைட் அப்படிதான் இவன் என்ன பண்ணான் தெரியுமா? அங்கே நின்றுட்டு பிரம்மசாமி கோயில்கிட்ட யானை இருக்கு, யானை உருமுது, யானை தந்தம் தெரியுது அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருக்கான். பணம் சொல்றேன்.
அது மெய்த்தாமா?
அங்க யானை எல்லாம்
திட்டுமா நானும் நோடுதேன். அவன் ஏழு தான் பொய் இல்ல, அது மெய்த்தா நானும்.
காலையில அப்படிதான் ராஜாத்தியை கொண்டு போய் விடுறதுக்காக தங்கராஜன் வண்டி எடுத்தா அப்படியா? அப்ப என்னன்னா வண்டியில பெட்ரோலே இல்ல, வண்டி எடுக்காதீங்கன்னு சொன்னான். அதே மாதிரி இவங்க போய் அங்க சின்னம் கோயில் தாண்டி கொஞ்சம் தூரத்துல வண்டி நின்றுச்சு. வண்டி ஆட்டி பார்த்தா வண்டியில பெட்ரோல் இல்ல. அப்ப செல்வி சொன்னா அப்படி, இவன் சொல்றது யாரோ ஒருத்தராச்சும் காது கொடுத்து கேக்குறீங்களா, அவன் ஒரு மனுஷன்னு எல்லாம் மதிங்களே அப்படின்னு சொன்னா. அப்படி நைட் அதே மாதிரி யானை வருது யானை வருதுன்றான், யாருமே கேட்கல.
விளையாட்டுலமா ஆனதான் வந்து மேந்துச்சுமா.
நீ சேர்ந்து பார்த்தா ஏமா நீ வேற.
நோடு ஏழு தந்தது நான் நோடு மேந்துச்சு.
வரவே மாட்டேங்கிறான் அந்த இடத்த விட்டுட்டு. யானை மேயுதுன்னா மேயுது, யானையை பாருங்க, யானை பாரு எப்படி உருமுது பாரு, எப்படி தந்தத்தை வச்சு புஷ்ஷுன்னு தள்ளுது பாருன்றான்.
அதே மாதிரி
ஏண்டா யானை எப்படி பண்ணுச்சு? கொன்றாங்கி மலை பாத்துட்டியா? இப்ப
கொன்றாங்கி மலை வீடியோ எடுப்பா.
உன்னை எடுக்கிற அம்மா.
சோ சோ சோ.
அண்ணா பண்ணி விட்டம்மா.
திருப்பூர் திருப்பூர். இப்படி பாப்பா வாயில வைப்பேன்னு எங்க அம்மாட்ட காட்டு. மகிழினி கையில வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி வச்சாச்சுங்க.
அப்படியா?
வேப்பந்தலை எடுத்து இப்போ கை ஃபுல்லாக மசாஜ் பண்ணி வச்சிருக்கேன். வைக்க சொல்லுங்க. வை பாப்பா பாப்பா. எங்க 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 இப்படி திரும்பி நின்று அம்மாட்ட வை.
வேண்டாமா?
என்னாச்சு? வேறங்க வேப்பந்தலை கசக்கியாச்சு. வை வை வை. ஐ துப்புரா துப்பிட்டா. கசக்குதுல்ல, அப்படிதான் கசக்கும். வாயில கை வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படிதாண்டி ஆகும்.
இனிமேல் வைக்காத.
இனிமேல் வைக்க மாட்டீல? வைப்பியா? நீ வச்சின்னா இப்படிதான் வைப்பேன். கத்தாழையெல்லாம் இனிமேல் உன்கிட்ட பப்பு வேகாது. கத்தாழைக்கு வேப்பந்தலையை பிடுங்கிட்டு வந்தேன், ஒன்றுக்கு ரெண்டா இலைய கசக்கி கசக்கி கையில் வச்சு விட்டுறேன்.
அச்சோ.
அவ்வளோதான். என்ன பாப்பா கை வாயிலே வைக்காதியா பாப்பா? Very good girl. அப்பா நிற்கிதான்னு பாரு, அங்கே பாருங்க அப்பா நிற்கிது. இப்போ இவ்வளோ நேரம் மகிழினிக்கே ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டே வந்தேன்.
என்னன்னு?
இந்த வேப்பந்தலை எடுத்து கசக்கி கசக்கி வச்சு போ மேலே வைக்க சொல்ல வாயில.
எங்க வை பாப்பா. ஏன் மூஞ்சி ஏன்
சரி வா பாப்பா,
ஓட ஓட வச்சு வச்சு காட்டிடு அப்பாட்ட.
இங்கே வா,
ஏன் மூஞ்சி ஒரு மாட்டு இருக்கு? ஏன் மூஞ்சி ஒரு மாட்டு இருக்கு பாப்பா?
இங்கே ஓடியா
வாயில வைக்க முடியாம
ஐயோ,
ட்ரீட்மெண்ட் பக்கா ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சு. தாராபுரம் வரங்குள்ள
ஓடியா.
சரி வாயில வச்சுக்கோ பாப்பா.
வச்சுக்க வச்சுக்க கை வச்சுக்க.
சரி வேணாம், இங்கே வந்துரு, இங்கே வந்துரு, நீ வச்சுக்காத.
இங்கே ஒரு தொடக்கிறது பாரு, துப்பிக்கிட்டே வரா அப்படியே இருந்து.
இது நல்ல ஐடியாவா இருக்கே.
பாப்பா வந்துருச்சு.
நீங்க என்ன சாப்பிட்றீங்க? உனக்கு
எனக்கு வந்த ஜூஸ்.
ஆரம்பிச்சிட்டேன்ப்பா.
எனக்கு ஜூஸ் வேணுமே.
ஓகேயா?
இந்த அதை ஓப்பன் பண்ணு, இது ஓப்பன் பண்ணு எப்படி வச்சு.
என்ன பப்ஸ் வேணும்னு சொல்லு. அம்மா
தாத்தா வாங்கி,
ஓடியா?
போய் வாங்கி கொடு.
தாத்தா வாங்கி.
வாரா
கீழே.
விழுந்துற போற.
ம், வாய் மூடு. மெதுவா வாய் மூடு, வாய் பொத்து.
வரவே இல்லை, பல்ல கடிச்சுக்கிச்சு.
வாய் மூடு, வாய் மூடு.
வாய் முன்ன மொத்தமா மூடிக்கிறா.
இந்தா.
இங்க வா.
நல்லா இருக்கா?
எனக்கு ஒரு ரூபா கொடு. கடையில் வந்து ஒரு தத்துவம் வந்து எழுதி போட்டிருந்தாங்க. மணி உடனே அதை பாரேன், உனக்காண்டி தான் அதை எழுதி போட்டிருக்காங்க, நல்லா படி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்படி என்னடா எழுதி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேங்க. உண்மையுமே அது ரொம்ப நல்ல ஒரு தத்துவம் தான். என்ன விஷயம் நம்ம பண்ணக்கூடாதோ எதை பண்ணணும் அப்படின்றத தெளிவாக எழுதி போட்ட மாதிரியே இருந்துச்சு.
அதை படிச்சு பார்த்துக்கோ, அதை படிச்சு பார்த்துக்கோ. போலாம் எந்திரி. ஏய் தாத்தா கூட்டு போறாங்கடா.
தாத்தா கூப்பிட்டு போறாங்க.
மீனா
சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டோம். பேக்கரியோட பேக்கரி அவங்களோட ஓனர்.
அப்படியா? அப்படியா மீனா?
என்ன வேணும்?
தாத்தா பாய்ஸ்.
தாத்தா அவங்க கூட போறாரு. அப்பாவோட ஃப்ரெண்டு ஒரு அண்ணா வந்து வந்திருந்தாங்க. லாஸ்ட் டைம் நம்ம வந்து திருக்கடையூர் போயிருந்தோம்லங்க, அந்த அண்ணா தான் வந்திருந்தாங்க. அவங்க வந்து இன்னொரு பேக்கரியில இருந்துட்டு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நாங்களும் சரி அவங்களையும் போய் பார்த்துட்டு அப்படியே அங்கே தாங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர் அவங்களையும் வந்து மீட் பண்ணியிருந்தோம். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த பேக்கரி ஓனர் அவங்களோட சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்கள பார்த்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். போனவங்க ரிட்டன் வந்து பேசியிருந்தாங்க.
ஓ தாத்தா
தாத்தா
தாத்தா வருவாருடா.
அங்க வர அவன
எங்க தாத்தா காணோம்?
உனக்கு நீ தாத்தா காண்டி அழுகல, நீ அந்த கார் காண்டி அழுகுற.
இல்ல தாத்தா கண்டிப்பா எழுதுறேன். சரி,
எதுக்கு வந்து குத்துக்குந்தே?
திருப்பூருக்குள்ள நுழைஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க. எனக்கு வரையில மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸ் நம்மளோட சப்ஸ்கிரைபரை மீட் பண்ணோம். ஸோ வந்து அவங்க அவ்வளோ ஒரு ஜென்யூலாக பேசினாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. போனவங்க ரிட்டன் வந்து பேசினாங்க. என்னால் நம்பவே முடியல. அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ சார்பில் வந்து ஒரு thanks சொல்லிக்கிறேன். அப்பா பார்த்தீங்க அப்படின்னா அப்பாவோட ஃப்ரெண்டு அந்த அண்ணா வந்தோடனே அவர் கூட வந்து இன்னொரு கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட போயிட்டாங்க. உடனே மகிழினி ஒரே அழுக, ரித்வின் ஒரே அழுக, கோவத்துல இருக்காங்க ரெண்டு பேரும்.
கோவத்துல படுத்துக்கிச்சு.
ஏன் பாப்பா தாத்தா எங்க தவங்க போயிருச்சு? எங்க போயிடுச்சு தாத்தா?
கோவமா இருக்கியா?
கோவமா இருக்காங்க. ரித்வினும் திரும்ப மாட்டிக்கிறான். தாத்தா கூட டூ அப்படின்ட்டாங்க. ஏன் பாப்பா
திருப்பூர் உனக்கு விட மாட்டேங்குது.
மெயினாக நம்ம திருப்பூர் போனதுக்கு ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கார்மெண்ட்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கலாங்க. அதை போய் ஒரு விசிட் பண்ணி பார்த்துட்டு எந்த அளவுக்கு வந்து ஸ்டிச்சிங்லாம் போயிருக்கு, எப்படி இருக்குது அப்படின்றத போய் பார்த்துட்டு அது கூட அப்படியே வந்து சில வந்து வேறு ஒரு பிராண்டையும் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காண்டி தாங்க இன்றைக்கி வந்து போயிட்டுருக்கோம். எங்களுக்கு வந்து ஹெல்ப்புக்கு வந்து கூப்பிட்டு போனது வந்து என்னோடய ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் அந்த அண்ணா தான் வந்து எங்களை கூட்டிகிட்டு போய் காட்டினாங்க. அவங்க ஃபேக்ட்ரியில் தான் வந்து நம்மளோட பிராண்ட் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. தீபாவளிக்காக தாங்க மெயினாக வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இறக்கணும் அப்படின்றதுக்காண்டி நிறையா இடத்துல போய் பார்த்துட்டு அப்படியே வந்திருக்கோம்.
உனக்கெல்லாம் பிரியாணி கிடையாது, எனக்கு தான் பிரியாணி. உனக்கெல்லாம் இது.
கார்மெண்ட்ஸில் வந்து வீடியோ எதுவும் பெருசாக கவர் பண்ண முடியலைங்க. அங்கே கொஞ்சம் வந்து அடுத்தடுத்து ஒர்க்கெல்லாம் போயிட்டு இருந்தனால நான் வந்து அங்கே எதுவும் வீடியோ எடுக்கலை.
டாப் டாப் டயரு.
பாய் சொல்லிடு, அவங்க பாய் சொல்லிடு.
அம்மா, நம்ம எதுல?
நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு திரும்பி அப்பாவையும் பிக்கப் பண்ணிவிட்டு டீ ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிலே டைம் பார்த்தீங்கன்னா 7 o'clock ஆயிடுச்சு. நாங்களும் வீட்டுக்கு வர்றதுக்கு வந்து 8:45 ஆயிடுச்சுங்க. வந்தோடனே பிள்ளைங்களுக்கு வந்து பெருசாக எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஸ்நாக்ஸ் எதுன்னு சாப்பிட்டதுக்கு பாப்பாவுக்கு மட்டும் 2 இட்லி வாங்கிட்டு வந்திருந்தோம். பாப்பாவுக்கு மட்டும் ஊட்டி விட்டுட்டு தம்பிக்கு ஒரு இட்லி ஊட்டி விட்டு அப்படியே வந்து நாங்களும் வந்து அந்த டே வந்து முடிச்சிட்டோம். மறுநாள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னம்னா எந்திரிச்சு என்னால் சமைக்கவே முடியல. ரித்வினுக்கு அந்த அன்னைக்கு வேறு ஸ்கூலுங்க. ஸோ வந்து எந்திரிச்சு வந்து காஃபி மட்டும் வச்சுட்டு தம்பிக்கு ஆனால் ஒன் பாட் ரைஸ் மாதிரி வந்து தேங்காய் சாதமே வந்து சமைச்சு கொடுத்து விட்டேன்.
இவனுக்கு வேறு அசைன்மெண்ட் செய்யணும். ஆ.
தம்பிக்கு வந்து ஹாலிடே வந்து ஒரு 6 டேஸ் கொடுத்துருந்தாங்க. நான் அப்போல்லாம் பார்க்கலங்க, சும்மா ரிட்டன் ஹோம்ஒர்க் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன் கேர்லெஸ்ஸாக. முதல் நாள் நைட்டு நாங்களும் திருப்பூர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அசைன்மெண்ட் வேறு இண்டிவிஜுவலாக கொடுத்துருந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எந்திரிச்சு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டேன். சரி மணி கூட நானே செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக இது என்னோட தவறு தாங்க. நான் வந்து ப்ரீவியஸாகவே இதை செய்ய வச்சுருக்கணும். தம்பியவே கட் பண்ண சொல்லி ட்ராயிங்லாம் பண்ண வச்சுருந்துருக்கணும். நான் தான் மறந்துட்டேன் ஒர்க் பிஸியில். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த அசைன்மெண்ட் இருந்ததையும் கவனிக்காம விட்டுட்டேன். அதனால தான் லாஸ்ட் டைமில் நாங்கள் 2 பேரும் உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்படியே முடிச்சிருச்சு. வண்டி இல்லை. இந்த பேக் எங்க? இப்போதான் கரெக்டாக இருக்குது வேலைக்கு போகிறதுக்கு.
ஆக்சுவலாக இந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி ஆஃபர் வந்து லான்ச் பண்ணதுக்கு பிஃபோர் எடுத்ததுங்க. வந்து ஒரு 2-3 டேஸ்லேயே வந்து ஸ்டாக் முக்கால்வாசி போயிருச்சு. நேற்று நாங்கள் எடுத்துகிட்டு வந்தது மட்டும் வந்து கொஞ்சம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் பேலன்ஸ் அங்கேருந்து வர வேண்டியது இருக்குது. வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்து வச்சுட்டு தீபாவளி ஆஃபர் லான்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் லேட் பண்ணி ஆயிடுச்சு. கொரியர்லாம் கொண்டு போய் வந்து பேக்கிங்லாம் போட்டதுக்கு வந்ததுக்கப்புறம் தாங்க இதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன். டிவி ரிமோட்டை 3 நாளாக காணாம ஆக்கிட்டேன். நானும் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி எடுத்து வைக்க பழையபடி துணியை போட்டு மூடி வைக்கிற. எப்படி இந்த பொந்தில் போய் உட்காந்துக்கிட்டு நீ பண்ணுற நாடகம் இருக்கே பாப்பா. சரி, உனக்கு என்ன சாப்பிட பிடிக்கும்? என்னது புரியல. களியா? ம், வேற என்ன பிடிக்கும் பாப்பாவுக்கு சாப்பிட? ஆ ம், நேற்று எங்கே பாப்பா போனோம்? சரி, உன் பேரில் என்ன வச்சுருக்கோம் நம்ம கிட்ஸ் வேறு?
பாப்பா மாண்டி குட்டி.
என்னது
மாண்டி குட்டி.
என்னது? மகிழினி கிட்ஸ் வேறா? நான் பேர் மாற்ற போகிறேன், ரித்வின் கிட்ஸ் வேறுன்னு வைக்க போகிறேன். வைக்கவா?
வேடா.
ஏன்? நான் ரித்வின் கிட்ஸ் வேறுன்னு வச்சுக்கிறேன். டூ, நானும் டூ உன் கூட. அண்ணாக்கும் டூ, அண்ணா கூட பழம், உன் கூட மட்டும் நான் டூ. அண்ணா கூட பழம், உன் கூட தான் டூ. ம், டூன்னோன்னு கோவம் வந்துருச்சுங்க. நீ குட்டி பாப்பாவா? யார் பாப்பா?
குட்டி பாப்பா.
சரி, ஃபோன் அடிக்குது. நைட் டின்னர் பார்த்தீங்க அப்படின்னா அம்மாவே எங்களுக்கு சமைச்சிட்டாங்க. தோசை, அது கூட வந்து சாம்பார் கொடுத்துருந்தாங்க. எனக்கு தோசை அந்த இதில் வந்து இட்லி பொடி போட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்குங்க. அதனால் வந்து இட்லி பொடியும் சேர்த்து வந்து போட்டு வச்சுட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட மகிழினி கிட்ஸ் வேரில் வந்து ஆஃபர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஒன்ஸ் வந்து நீங்களும் இன்ஸ்டாவில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.